Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 4 cent வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த 4 cent வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோட்டார்லேயும் பார்த்தீங்கன்னா மெயின் வணிக வளாகங்கள் முழுவதும் வணிக வளாகங்கள் அமைஞ்ச இடத்துல தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 4 cent மனை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தற்சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வீடு இருக்குது. பழைய வீடுன்னு சொல்லியாச்சுனாலும் உங்களுக்கு வந்துட்டு தற்சமயம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் பழைய வீடு, அந்த வீடை வச்சு ஒரு யூஸ் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்துட்டு மனை 4 cent மனைக்கு தான் உங்களுக்கு ரேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை கூட நீங்கள் கட்டி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கடைக்குள்ளே குடோன் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வீடு கட்டி யூஸ், எப்படி எந்த பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மெயின் ஏரியாவில் இருக்கிறதுனால இந்த ரேட் வந்துருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா, ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு சிட்டி மத்தியில் கோட்டார் மெயின் வணிக வளாகங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு ஒரு வீடு கட்டி இருக்கணுமோ, இல்லை வந்து ஒரு குடோன் ஆக்கணுமோ, இல்லை ஒரு கடையாக்கணுமோ அப்படின்னு நினச்சதுன்னா இது தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஸோ பாருங்கள், வீடு அப்படிங்கிற டைமில் உங்களுக்கு பழைய வீடு தான். முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்போ லாரியெலாம் வரக்கூடிய பாதை தான். பாருங்கள், உங்களுக்கு 15 அடி பாதை தான். ஸோ பாதைக்கு எந்த பஞ்சமே இல்லை. ஸோ ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. மெயின் ஏரியா, அதாவது பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் கோட்டார் மெயின் வணிக வளாகங்கள் அமைஞ்ச இடத்துல தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 4 cent மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடோ நிலந்தோளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.